அனைவருக்கும் அன்பு வணக்கம். கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பலபல எமக்கருளே, செல்வங்குளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமே. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, ஒவ்வொரு நாள் காலையும் உங்களை பக்தி பரவசத்தோடு அழைத்துச் செல்லக்கூடிய அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப பகுதியில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் இனிய நாளாக நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடி உங்கள் வாழ்வில் மங்களம் பொங்கி மனையறம் சிறக்க எல்லாம் வல்ல பரம்பொருளின் பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பொதுவாக நம்ம கேள்வி பதிலாக நிறைய விஷயங்களை பார்ப்போம். இது ஒரு புதிய ஆண்டில் நம்ம அடியெடுத்து வச்சு நல்ல விஷயங்களை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆன்மீகம் என்பது பக்கம் பக்கமாக பாடல்கள் சொல்லுவது. சில பேர் பார்த்தீங்கன்னா காலைல அப்படி குளிச்சுட்டு காவி உடையோட நெத்தியில் திருநீர் கழுத்தில் உத்தராட்சம் அடித்து சிவபுராணம் சொன்னால் பயமாக இருக்கும். நமச்சிவாய வாழ்க வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. அப்படி சத்தமாக சொல்லும்போது நமக்கு பயமாக இருக்கும். ஐயோ நமக்கு தெரியலையே, வேகமாக சொல்ல வரலையே. சில பேர் விஷ்ணு சாஸ்திரம் நாம சொல்லும்போது காதில் இனிக்கும், ஆனால் நமக்குள்ள ஒரு கில்ட்டி கான்சியஸும்பாங்க, ஒரு குற்ற உணர்வு இருக்கும். சில பேர் அனுமன் சாலிசா அடிபரலாமல் சொல்லுவாங்க. சில பேர் ராகவேந்திரா மந்திரத்தை பிரமாதமாக சொல்லுவாங்க. சில பேர் கந்தசஷ்டி கவசத்தை கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் அபிராமி அந்தாத உதிக்கின்ற சிங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம் ஆரம்பித்து 100 பாட்டையும் ஒப்பிப்பாங்க. இது ஒவ்வொருத்தருடைய வழிபாட்டு முறைகள். ஆனால் நம்ம என்ன கேட்குறோம், இந்த வழிபாடு, aalayam, கோவில், குடமுழுக்கு இதை குறித்தெல்லாம் நிறைய நம்ம சிந்திச்சிருக்கோம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். அதில் variyar சாமி சொன்னது தான், ஏன் சாமியை வீட்டில் சாமி படம் வச்சுருக்கோமே அதுவும் சாமி, நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு போகிற ஸ்கூல் பேகுக்குள்ளே ஒரு கையடக்க படம் வச்சு அப்படி தொட்டு வணங்கிட்டு சொல்கிறோமே அதுவும் சாமி, எக்ஸாம் பேப்பரில் ஒட்டியிருக்கோமே பேடு மேலே அதுவும் சாமி, அலுவலகங்களில் மாட்டியிருக்கோமே அதுவும் சாமி. இதை விடுத்துட்டு ஏன் ஆலயம்னு ஒன்று? சாமி சொல்கிறார், கடவுள் அங்கிங்கனாதபடி எங்கும் இருப்பவன் தான். ஆனால் ஏன் பிரத்யேகமாக ஒரு உருவ வழிபாடு என்றால், இந்த பூமிக்கடியில் தண்ணீர் நிறைந்து கிடக்கிறது, ஆனால் கிணறு குழாய் வழியாக கண்ணுக்கு தெரிவது போல அங்கிங்கனாதபடி எங்கும் ஆனந்த பூர்த்தியாய் பிரகாசமாயிருக்கும் ஆண்டவனை garbagraham என்று ஒன்றை உருவாக்கி கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி பசுவின் உடல் முழுக்க பால் இருந்தாலும் மடிக்காம்பில் சுரப்பது போல இறைவனுடைய அருள் எங்கும் பரவியிருந்தாலும் அவனுடைய ஆலயத்திலிருந்து பெற வேண்டும். எவ்வளவு எளிமையா சொல்லிட்டார் பாருங்க.
சுவாமியுடைய வழிபாட்டு எத்தனைன்னு கேட்டால் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், 3, அருவ, அருவுருவ, உருவ. இந்த ரெண்டை ஒதுக்கி வச்சிருங்க. இன்றைக்கி உலகமுள்ள இருக்கிறது 3வது வழிபாடு. தினசரி சாமிக்கு போய் பூஜை உண்டா? உண்டு. வில்வத்தால் பண்ணலாம், துளசியால் பண்ணலாம், அம்பாளுக்கு அரளிப்பூவால் பண்ணலாம், விநாயகருக்கு அருகம்புல்லால் பண்ணலாம், ஒவ்வொரு சாமிக்கும். அதே திடீர்னு கேட்டால் ஏன் சாமி சிவபெருமானுக்கு மட்டும் வில்வம், பெருமாளுக்கு மட்டும் thulasi? சபாஷ் சாமி சொல்கிறார், சபாஷ். சிவபெருமான் எப்போதுமே ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம், அவர் எப்போதுமே agni. அதனால்தான் நெருப்பு தலம்னு சொல்வோம் அண்ணாமலையை, thiruvannamalai யை. உங்களுக்கு agni தலமாக மலையே இருக்கும். இறைவனை குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு வில்வம். perumal எப்போதுமே கொஞ்சம் குளிர்ச்சியாக இருப்பார், அவரை சூட்டாக்குறதுக்கு தான் thulasi. அதனால்தான் ayyappa வழிபாட்டில் ஏன் thulasi மணி மாலைன்னா, இந்த கார்த்திகை மாதம் மார்கழி சமயத்தில் குளிர் இருக்கும், அவங்க குளிச்சோன்னே அவங்க உடம்புல ஒரு கதகதப்பு வரணும்னு தான் thulasi மணி மாலையினுடைய தண்ணி உடம்புல படணும். அதனால்தான் பெருமாளுக்கு thulasi, சிவபெருமானுக்கு வில்வம். இப்போ பூஜையில் எத்தனை உண்டு? சாமி சொல்கிறார், டெய்லி பூஜை பண்ணலாம், 6 கால பூஜை. அதுக்கு பேர் நித்திய பூஜைன்னு பேர். காலம் காலமாக பார்த்து பண்ணணும். தூபதீப ஆராத உண்டு, நேவேத்தியம் உண்டு, தேவாரம் திருவாசகம் உண்டு, ஓதுவார் உண்டு, பிரபந்தங்கள் உண்டு, பாடல் உண்டு, எல்லாம் உண்டு. 6 காலம் பூஜை பண்ண முடியுதா? முடியல. அதுதான் குறை. அதை சரி பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரம்மோற்சவம் திருவிழா எளிமையாக சொல்கிறார். அதுலேயும் குறை இருக்கும், சின்ன சின்ன ஐதீகங்களை விட்டுருவோம். அதை சரி பண்ணுறதுக்கு தான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பெருஞ்சாந்தி பெருவிழா. இப்போ நல்லா பாருங்க. அப்போ கோவில்னு ஒன்று இருக்கணும், சமயம்னு ஒன்று உண்டு. அதை விட ரொம்ப முக்கியம் எதுனா சமய சின்னங்களை பூசணும். நீரில்லா நெற்றிப்பால், திருமண் இல்லாமல் இருக்கக்கூடாது, திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம இறையருட்செல்வராக இருந்த கவிஞர் வாலி எழுதுறார், நம்ம உடம்புல ஆவி போகிற வரைக்கும் ஆணவம் கூடாதுன்னா திருநீர் வச்சுக்கோங்க, இந்த மண்ணுக்குள்ள மண்டை போகிற வரைக்கும் மண்டகணம் கூடாதுன்னா திருமண் இட்டுக்கங்க. எவ்வளவு நல்ல சொற்றொடர்கள். இறைவனை நம்புங்க. திருக்கோயிலுக்கு குடும்பங்களும் குழந்தைகளும் சேர்ந்து போங்க. ஏன் அங்க நீங்க உள்ள போங்க, என்ன இருப்பார்? முருகன், vinayagar, உள்ள எம்பெருமான், பக்கத்துல அம்பாள். அப்ப குடும்பங்களே கோவிலாக காட்சி தரணுங்கிறத வாழ்வியல் நெறிமுறையில சொல்லி கொடுத்த சமூகம் இந்து சமூகம். நம்முடைய பாரத தேசத்தினுடைய பெருமை என்ன தெரியுமா? அர்ச்சனை கொடுக்கிற தேங்காவை கோவிலில் உடைச்சு சாப்பிட்டா கூட பகுத்துண்டு பள்ளியில் நோம்புதல், பிறருக்கு கொடுத்துட்டு சாப்பிடு, கொடு இன்பம். குடும்பம்ங்கிறதே எதுக்கு பேர்? மகிழ்ச்சி, கொடு இன்பம்.
அதான் ஈத்துவக்கும் இன்பம்ங்கிறான். அப்போ வழிபாடு காலையில் எந்திரிக்கிறோமா, குளிக்கிறோமா, திருநீர் பூசுகிறோமா, சமய சின்னம் பூசுகிறோமா, வீட்டில் இருக்க ஒரு பூவை எடுத்துக்கொண்டு போய் திருக்கோவிலில் வழிபடுங்க. கோவில் aalayam தொழுவது சாலவும் நன்று, கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். பாரதத்தினுடைய பெரும் சிறப்பு எது என்று கேட்டால் விவேகானந்தர் சொன்னதைப் போல இந்தியாவினுடைய ஆன்மா கோவிலின் கோபுரங்களில் மின்னி மிளிர்கிறது. அதுவே நமக்கும் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற சிந்தனைகளோடு நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திக்கும் வரை குழுவினரோடு விடைபெற்றுக் கொள்கின்றோம். ஓம் சாந்தி.